நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து லால்சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு மாசான என்ட்ரி கொடுத்துருக்காங்க. தலைவர் என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா சும்மா அரங்கமே அதிர்ற அளவுக்கு பயங்கர மாசாக இருந்தது. தலைவர் இந்த படத்தில் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் அப்படிங்கிறது பேருக்கு தான். பட் தலைவரோட படமாக தான் ரசிகர்கள் வந்து லால்சலாம் படத்தை கொண்டாடுறாங்க. ஏன்னா இங்கே வந்திருக்கிறது எல்லாமே தலைவரோட ஃபேன்ஸ் தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தலைவர் வந்து மேடையில் பேச போகிறாங்க. என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த திரையுலகமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயமா இருக்குது. தலைவரோட ஃபேன்ஸ்லாம் ரொம்பவே உற்சாகமாக காத்திருக்காங்க தலைவரோட ஸ்பீச்சுக்காக. தலைவர் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு மீண்டும் உங்கள் கூட அதை ஷேர் பண்ணிக்கிறேன்.